சிவிலன்ஸ் த அப்படிங்கிற இடம்.
The Gorge of Orlok is a natural pass between the mountains that border the ancient kingdoms and the steppes of the north.
Okay, இந்த சவுண்ட் உங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன், கேட்கும்னு நம்புறேன்.
In the past, these mountains formed the kingdom's most advanced line of defense, and from them departed the raids of the conquering kings towards the rich and distant Northlands.
actually இதில் கொஞ்சம் பிரைட்னஸ் அண்ட் மற்ற விஷயம்லாம் நான் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதான் அப்போ தான் உங்களுக்கு இந்த விஷயம் கொஞ்சம் கிளியராக புரியும் அப்படின்ட்டு.
However, it is now centuries since the last of those raids.
ஓகேயா? சவுண்டு கூட கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா comment section ஓப்பனில் தான் இருக்குது.
Even the gorge itself is beyond the present borders of the kingdom. All manner of malign creatures now lurk among the ruins of those ancient fortifications.
okay, but ரொம்ப கம்மியாக தெரியுதா? Okay, so இப்போ நம்ம யார் இந்த கேம் பிளேல கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார்கனன் தான் கூட்டிகிட்டு போக போகிறோம்.
In the days before the wars, one of the gems of the legendary Tomb of Blades was concealed there, though its fate has now been forgotten.
கொஞ்சம் மேலே தூக்கலாம். எப்படி நம்மால் வந்துட்டாப்பியா? இப்படி இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சே, நடந்து வரும்போதே சவுட்டே பயங்கரமா கேட்குது. என்னடா ஏதோ விழுகிற மாதிரி இருக்கு. மேலே பார், அடி ஆத்தி ஓடு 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 ஓடும் போது கூட நம்மால் ஸ்டைலாக தான் ஏன் ஓடுறான், பயங்கரம். ஓகே, யாருமே பார்க்கல, பிரமாதம். Gorge of Orlok, nice place. குரைக்கா வாங்க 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 வாங்க. அப்படி போடு போடு. ஆகாடா, செம செத்துட்டானுங்க, பிரமாதம். அடுத்து என்ன இடம்? இங்கிட்டு நான் குரைக்கா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, இருக்கானா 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 தம்பி குரைக்கா? டே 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 வாடா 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 வாடா. வந்துட்டான். பார்த்த உடனே வார்த்தை பேசுவாங்க. எத்தனை வாட்டி வேணா வெட்டிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரைட்டு, நீ வேற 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 இங்கிட்ட குரைக்கா இருக்கு, பட் இங்கிட்டு போய் கொள்ளலாம். தம்பி வா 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 வா, அண்ணங்கிட்ட வா வா, போடு. செத்தடா. என்னடா ஒரு நார்த் கிராஸ் கிசி சவுத் கிராஸ்க்கே இருந்துடுற. இங்கிட்டு இன்னொரு குரைக்காவா? கையில அம்பு இருக்கான். விழுந்துராத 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 விழுந்துராத. ஆ மறு மறு மறு. வா வா வா, அவ்வளோதான் போடு. மேட்ரு முடிஞ்சு. ஏய், அங்கிட்ட இருக்கிற குரங்கு தானே? ஆமா, கத்தி வச்சுட்டு இருக்கான் குரங்கு பயப்பில்ல. இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் மேல இடத்துக்கு ஒருத்தனை கொண்டு வந்து, ஏன்னா அவனும் அம்பு விடுவான். நம்ம கீழே சண்டை போட்டுருக்கோம். இங்க பாத்தியா சைலண்ட் கில்லர். கீழே லைஃப் போர்ஷன் இருக்குது. மரம் வெட்டிட்டு இருக்க கோடாலி வச்சுட்டு. தம்பி விழுந்துராத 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 விழுந்துராத. விழுந்துட்டானா? ஆஹா, இங்கிட்டு வா வா, உனக்கு கொஞ்சம் வா. அவ்வளோதான்டா, செம. லைஃப் போர்ஷன் ஆயிரம் கிடைத்து விட்டது. Okay, done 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 done. இந்த இடத்துக்கு அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா செலாட்டுவா ஃபோர்ட்ரஸ்ன்னு போகலாம் நம்ம. அண்டு இது என்னது? கீழே ஒரு குரோய்க்கா, அங்கிட்டு குரங்கு இருக்குது. இவங்களை இப்பயே வம்புழுக்கலாமா என்ன பண்ணலாம்? இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வரலாம் சரியா? அந்த இடம் இது இந்த மாதிரி பயங்கரமாக தான் இருக்கும். ஆஹா அந்த இடம் வேணாம், இப்படியே ஸ்ட்ரைட்டா போகலாம். இங்கிட்டு இன்னொரு குரோய்க்கா. Hello, excuse me, any one, யாராச்சும் இருக்கீங்களா? பா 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 வாங்க வாங்க. டேய் டேய் டேய், அவ்வளோதான். செம்மடா, சாகுடா. ஏதோ மூச்சு விடுற மாதிரி சத்தம் கேட்குதுல்ல, வேற எவனும் இருக்கான்னு தெரியுது. ஆ இங்கதான் இருக்கணும். என்ன காணோம்? ஏய் வந்துட்டான் வந்துட்டான். பார்த்தனே கோக்கா அப்படிங்கிறான் பாருங்க. வாடா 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 வாடா. அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. இந்த பனி பிரதேசம் ஃபுல்லாக இவனுக்கு ரத்தமாகவே தெளிச்சு கிடக்குது பார்த்தீங்களா? எல்லாம் யார் சைடு சேல்? நம்ம சைடு சேல் தான். எல்லாம் ஒரே டைலாக். வாங்க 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 வாங்க. லைட்டா அவ்வளோதான், அவ்வளோதாங்க. சூப்பருங்க. உனக்கு வித்து போன டாகிஸ்ல வருவானுங்க. ஏ ரெண்டு ரெக்கடு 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 ரெக்கடுடா. வாங்க வாங்க வாங்க. மேலேருந்து ஒரு தம்பு விடுறான் பாத்தியா? ம் என்னையா இவ்வளோ நேரம் ஆச்சு, யாரையுமே காணோம். சாகு செம. அடுத்து வேற யாரு? இங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஓடு செத்தாச்சு. அடுத்து அடுத்து வாடா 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 வாடா. அவ்வளோதான். என்னோட இதுல பப்ளிக்ல இருக்க இதுல என்ன இருக்குன்னு தெரியல. இப்போ யாருமே பார்க்க மாட்டேங்குது. யாராச்சும் பார்க்குற மாதிரி. ஒரு ரெண்டு பேர் போறாங்களா? பிரமாதம். அப்படியே லைக் போட்டுருங்க guys. Double tap screen please. ஏதோ ஒரு கருப்பை உள்ள இருக்கான்னு நினைக்கிறேன். அதான் இந்த ஒரு மூச்சு இழுத்து ஒரு சவுண்ட் கேக்குது. உங்களுக்கு கேக்குதா? இருக்கான். ஆனா ஏன் செவுத்த விட்டுனா கத்தி இந்த செவுத்த தாண்டி அங்கிட்டு போகுது. அப்படி கொல்ல முடியுமான்னு பாக்குறேன், கொல்ல முடியல. தம்பி ஆஹா கருப்பனை காணோம், எங்க இருக்கான்னு தெரியல. இது ஏதோ ஒரு கத்தி. ம் விஷம்பா. Right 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 right. இதெல்லாம் விஷம்பு கைஸ். ஏங்க கமெண்ட் பண்றதுனால கமெண்ட் பண்ணலாம், லைவ்ல இருக்கும், ஜாலியா கமெண்ட் பண்ணுங்க, பேசிட்டே இருக்கலாம். ம் ஓகே, இந்த இடத்துக்குள்ள வந்தாச்சு, சேவ் பண்ணிக்கலாம். Gorge of Horlock. Done done done. எல்லா இடத்துலயும் குரோய்க்காவா செத்து கிடக்குறானுங்க. நீ அங்கிட்டு போய் அந்த குரங்கு மனுஷன் இருந்தான்ல, அவனை அவனை சுட்டு தள்ளணும், சீ வெட்டி தள்ளணும். சுடுற கேம் விளையாடணும், சுட்டு தள்ளணும் அப்படின்னே தாட் வருதுங்க. Okay okay, done done done. ஆ இங்கிட்ட எங்க குரங்கு காணோம்? குரங்கு மனிதரே, குரங்கு மனிதரே. ஐயோ சந்துக்குள்ள சந்துக்குள்ள உட்காந்து என்ன பண்றீங்க? ஐயோ நல்ல வேளை வெட்டியாச்சு. கொஞ்ச நேரம் வெட்டாம போயிடணும்னு நினைச்சேன். கொரில்லா வரணும் என்ன இடத்துக்கு. ஏ இங்கிட்டு வம்புழுக்கலாமா? லைட் எட்டி பார்த்தா வந்துடுவான். விழுந்துருச்சு. ஆஹான்னு சவுண்டு மட்டும் கேட்குது, காணோம். வந்துட்டானோ? சவுண்ட் கேக்குதா? வந்துட்டான். வாடா பா தம்புடு, வாங்க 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 வாங்க. ஏங்க ஏற முடியலையா? குதிச்சு பாருங்க. ஊ ஹூனா மட்டும் பத்தாது, வர தெரியணும்.
குரங்கு ஏ வந்துட்டாயா? நிக்கிட்டும் இங்கிட்டும் குரோய்க்கா இருக்கான், அவனை போட்டு போடுவான். பாட்டான். வா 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 வா, அப்பா கிட்ட வாங்க. கம் டு டாடி போடு. அடடா உடு சாகுடா. கொரிலா தம்புடு தம்புடு வாங்க வாங்க வாங்க. ஏய் என்னடா கோவணம் கட்டிட்டு மேல என்ன பண்ணிட்டு இருக்க? டே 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 போடு போடு. இன்னும் சாகு. அசால்ட்டா கொண்டுட்டோம்ல. நாங்கெல்லாம் யாரு, எப்படிப்பட்ட ஆளு. இந்த இடம் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா திரும்பி குதிக்கும்போது விழுந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, சரியான சம்பவம் ஆயிரும். இப்போ அந்த இடத்த காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆடடடடா தப்பிச்சாச்சு. பாத்தீங்களா? சூப்பரான விஷயம் தாண்டிட்டோம். இங்கிட்டு எவன் இருப்பான்? I think ஏதாச்சும் குரோய்க்கா. வாடா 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 உனக்கு. ஐயோ இன்னும் ஒண்ணு ஒண்ணு ஒரே ஒரு பவர் ஷாட், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஏய் குரங்கு இங்கேயுமாடா, எங்கெங்கெல்லாம் தான் இருப்பீங்க. வா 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 வா, கம் டு டேடி. ஒரே சே சே பவர் ஷாட் போட்டுக்கலாம். ஷீல்டு கம்மியாயிருச்சு, இதுக்கு மேலே ஷீல்டு யூஸ் பண்ணக்கூடாது. தம்பி இங்கிட்டு வா, அண்ணன் கிட்ட வா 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 வா. ஒரு ஒரு வாட்டி தான் வெட்ட சொல்லுச்சு. போடு. கத்தியும் கையும் நீயே வச்சுக்கோ மாடப்பயலே. பட் நல்ல வேளை நமக்கு ஹெல்த் இன்னும் எதுவும் குறையல, அதுவே வந்து ஒரு பெரிய பிளஸிங் தான். இப்போ யாரோ ஒருத்தங்க பாக்குறீங்க, அப்படியே லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். இங்க இங்கே பாரு, செத்து போனோம் வந்துட்டாங்க. சரி இத்து போனவனுங்க, இத்து போனோம் செத்து போனோம், இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சாகு. வாடா வாடா வாடா. ஐயோ இவனுங்க என்னது சண்டை போடுறது முக்கியம் இல்லை, திடீர்னு அடிச்சு போவானுங்க, இப்படி கட்டி பிடிச்சி போனாங்க கொல்லும் போது. அதனால தான் ஃபர்ஸ்ட் மண்டையை மட்டும் விட்டுறா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓ காட், இந்த இடத்துல குண்டு மாமாஸ் இருப்பானுங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு வருவானுங்க. ஆள் படா படாவா இருப்பானுங்க, படா பையா அப்படின்னு சொல்லுவானுங்கள. என்ன பண்றேன்னு தெரியல. சரி சமாளிக்கலாம் உள்ள போயிட்டு. இடம் என்னடா இப்படி இருக்குன்னு பாக்காதீங்க, இப்படித்தான் இருக்கும் இங்க. குண்டு மாமா மாமா பொண்ணு இருக்கானா? சவுண்ட் ஏய் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஒண்ணு ஒண்ணு வாடா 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 வா. ஏய் கையில சுத்தி வச்சிருக்காயா? டேய் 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 அவ்வளவுதான். ஐயோ இன்னொருத்தன் வந்துட்டான். ஐயோ இவன் என்ன வச்சிருக்கான்னு தெரியலையே. மேல ஓட்ட போறான். தம்பி அப்படி வெளியே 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 வா. சார் இன்னும் சாகலையா? அடடா சூப்பர், நல்ல வேலை. இவனுங்கிட்டலாம் ரொம்ப சூதானமா இருக்கணும் கைஸ், அசால்ட்டா வெட்டி போடுவானுங்க. இவனோட ஷீல்டு எடுத்துக்கலாம். எப்படியும் இவன் ஷீல்டு நம்மளால வெட்டவே இல்லை. பார்பேரியன் ஷீல்டு, காட்டுவாசிகளோட ஷீல்டு, பேரே பயங்கரமா இருக்குதியா, பிரமாதம். Okay done. Tukaram உனி இந்த இடத்துல போறேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிட்டு இன்னொரு இடத்துல ஒருத்தன் வருவான், பொழந்துட்டு வருவான், பெரிய புடுங்கியாட்ட. வருவான் வருவான் வருவான். வாடா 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 வாடா. நீ ஐயோ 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 தப்பு பண்ணிட்டேன். பவர் ஷாட் அப்பயே போட்டுருக்கணும். பவர் ஷாட் விழுக மாட்டேங்குது கொன்னியால். டேய் இங்கிட்டு வா. குரங்கு பையில வச்சுக்கிட்டு படுற பாடு. ஆ தம்பி இங்கிட்டு வா, வாடா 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 வாடா. இருட்டுக்குள்ள கண்ணும் தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான் அவ்வளோதான். இது துக்காரமோட கத்தி. நம்ம இப்ப வேற கேரக்டர்ல இருக்கோம். இது இருக்கட்டும். இங்க எல் ஸ்பாட், எல் ஸ்பாட் தேவைப்படும் நமக்கு. இதுதான் மெயின். அண்டு ஆ டிசிஷன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஏன்னா இப்ப மேல போய் ஐஸ் ஸ்பாட் இருக்குது, அதையும் பார்க்கணும். இது என்னது? ஸ்லிம்ஸ்டரா சிம்ஸ்டரா? ஆஹா, எல் ஸ்பாட். இது பவர் ஷாட் நல்லா இருக்கு. சரி முதல்ல பார்க்கலாம், ஒரு இடத்துக்கு போகணுமே. எங்கப்பா அது? எப்பா வழியை காணோம். ஏய் வலி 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 வலி. ஏய் ஐஸ் ஸ்பாட், ஐஸ் ஸ்பாட் எடுத்துக்கலாமா? பவர் பார்க்கலாம். எழுபது. ஒரு தடவை வெட்டினா எழுபது குறையுது. இது ஓகே. இப்போதைக்கு இதை வச்சு இந்த இடத்த சமாளிச்சு ஓட்டலாம். அண்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சலாட்டுவா ஃபோர்ட்ரஸ் வர போகணும். அந்த இடம் இருக்கிறதுலே கொஞ்சம் கடுப்பு கலப்புற மாதிரி இடம். டன். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. உனி கருப்பனுங்களாம் கொல்லணும், கருவாயன்லாம் கொண்டு கொல்லணும். சத்தம் கேட்குதா? எவனோ மூச்சு விடுற மாதிரி. எங்க இருப்பாருன்னு தெரியல, கண்டுபிடிச்சு போகணும். செவுத்துல வெட்டலாம் ஃபர்ஸ்ட். போடு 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 போடு. ஆஹா ஆஹா ஐயோ வெட்டி விழுகல. உள்ளதான் இருக்கானுங்க. வா வா வா. ஐயோ டேய் பவர் போர்ஷன் குடிச்சிடாத, எனக்கு பவர் போர்ஷன் வேணும் வேணும் வேணும். ஐயோ ஸ்டெப் போட்டிருக்கேன். ஸ்டெப் எப்படா சீல்டு ஸ்டெப் விழுகுது? இன்னும் ஐயோ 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 அவனை பிடிக்க விடவே கூடாது, பிடிக்க விடவே கூடாது. ஐயோ ச்சே, இருறா இருறா, இன்னும் ஒன்னே ஒன்றா. சரி மிஸ் ஆயிருச்சு. அப்பாடா செத்துட்டான் கைஸ். ஆயிரம் லைஃப் போர்ஷன் ஆயிரம் கிடைச்சிருச்சு நமக்கு. லைஃப் போர்ஷன் ஆயிரம் கிடைச்சு. ஆர்ப் இருக்குது, அது இருக்கட்டும். முதல்ல கீழே போய் ரெண்டு மூணு பிளடி டாக்ஸ் கொண்டு வந்துடலாம். சைலண்ட் நடந்து போகலாம். பார்த்துட்டான். வாங்க. வால் ஷீட் வச்சிருக்கான், வெட்டுனா விழுக மாட்டேங்குது. ம் சே பவர் ஷாட் போட முடியல. பேசாம எல் ஸ்பாட் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். வாடா கொஞ்சம் கிட்ட வா, போடு. நம்ம வெட்டினா ஹெல்த் மட்டும் தான் குறையும். அவன் வெட்டினா நமக்கு ஹெல்த்தும் குறையும், பாய்சன் மூலமா அவனும் ஸ்லோவா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஐயோ ஐயோ மிஸ் ஆயிட்டான். ஐயோ ஒன்னே ஒன்றா, அவ்வளோதான். எப்படி தலை துண்டா போயிருச்சா? வெட்டின வெட்டு அப்படி. என்னடா ஜீரோ பேர் பாக்குறீங்க, ஆட பாவத்தை. எத்தனையோ பேர் பாப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி பண்ணிட்டீங்களே கைஸ். ரொம்ப கஷ்டமா இருக்குது மக்களே.
ஓகே, இப்போ போய் அந்த ஆர்ப் எடுக்கலாம். This is orb வருமா? என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறானுங்க. அப்படியே உள்ள போகுதா என்ன? ஆமா, அது என்னன்னு சொல்ல மாட்டேங்குதாங்க. அப்படியே உள்ள போயிருச்சு. இப்ப என்ன பண்ணலாம்? கத்தி எடுத்துக்கலாம். ஃபுல் லைஃப் போர்ஷன் தேவைப்படும் தான். முதல்ல அந்த ஆயிரத்தை எடுக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஏதாச்சும் பண்ணலாம். இப்போ குரோய்க்கா வேற மேல இருக்கான். ஆயிரம் இருக்கா? ஆ, ஃபுல் லைஃப் போர்ஷன் ஆயிரம் டன். நம்மால் குடிக்கல கூட ஸ்டைலாக தான் குடிப்பாரு. எதுக்கு கத்தி எடுத்தேன் இப்போ? Okay done. இனி போய் ஆர்பை வச்சுட்டு ஃபைட் ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே ஏ இங்கே தான் இருக்கு இடம். ஆர்பை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் கைஸ். ச்சே, எப்படிரா இப்படிலாம் கேம் உருவாக்குனீங்க? சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே, பிரமாதமாக இருக்கு. இந்த ஆர்ப்லேருந்து எனர்ஜி போகுது. அந்த எனர்ஜி என்ன பண்ணுது? ரெண்டு டிராகன் கிட்ட போகுது. ஓ டன் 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 டன். டோரெல்லாம் ஓப்பன் ஆகுது மக்களே, பார்த்தீங்களா? டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, ஆ வேட்டையார். இன்னும் குரோய்க்கா தெரியலாம். தெரிஞ்சான்ல குரோய்க்கா? மேலே இருக்கிற தெரியலன்னு நினைக்கிறேன். அங்க இருக்கான் பாருங்க. ம் வேணாம், நம்ம உள்ள போகலாம், வேலையை பார்க்கலாம். அக்வாரியமா? அக்வாமீனா? ஐயோ, என்னது அது?
This is Velia, the blue gem, the deep aquamarine, guardian of the tomb of the sword, mounted over sides of the snail of the trident, ancient coat of arms of the fishermen of the Sea of Vinai.
Velia, the blue gem, aquamarine. Okay, Ayana ஸ்வாடுக்கான இது second GeM. யா, அதையும் எடுத்தாச்சு. ஏங்க ரெண்டு பேரும் பார்க்குறீங்க, மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please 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 double tap பண்ணிடுங்க. ஓகே டன், டோர் திறந்துருச்சு. ஓ ஓ ஓ ஓ இதுக்கு மேலே தான் சுவாரஸ்யம் இருக்குது கைஸ். தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ தான் மெயினான விஷயம் வரப்போகுது. இங்க எத்தனை பேர் பாக்குறீங்கன்னு தெரியல. ரெண்டு பேர் பாக்குறீங்களா? அப்படியே பாருங்க, இப்ப என்ன நடக்கும் பாருங்க. தெரியுதா? கல்லு மனுஷன் வந்துட்டான். இந்த கல்லு மனுஷனை இப்ப நம்ம வெட்டி தள்ளணும். வெட்டிடலாமா? இவ்வளோ பனியில ட்ரெஸ்ஸு கூட போடாம நிக்கிறான். போடு போடு. ஐயோ குத்திட்டான்டா. அடாடா, ஆனா அவனா கட்டி கட்டி பிடிச்சிட்டு விடுறா. ரைட், உள்ள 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 இங்கக்குள்ள எவ்வளவு வேகமா ஓடி வரான் பாருங்களேன். கல் வீசுறான். இதுதான் கரெக்டான டைம். அடடா, மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சு ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு. நம்ம ஏய் இவ்வளோ வெட்டி இருக்க கம்மியாக தான் குறைஞ்சிருக்குது. ஐயோ ஹெல்த் வேறு இல்லையே. ஹெல்த் பாதிக்கு மேலே குறைச்சி விட்டான். இவனை என்ன பண்றது? தம்பி வா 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 வா, கல்லு வீசுடா. இவ்வளோ தூரம் போறேன்னு எதுக்காக? நீ கல்லு வீசுறதுக்காக தான். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ச்சே ஐயோ காவாசி ஆயிடுச்சு. காவாசி காவாசி காவாசி, எப்படி சமாளிப்பேன்னு தெரியல. முடிச்சு விட்டான். கைஸ் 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 ஹெல்த் கம்மியாயிருச்சு கைஸ். ஹெல்த் ரொம்ப கம்மியாயிருச்சு. இல்லடா எழுநூத்தி பத்து என்னமோ தான் இருக்குது. இவனை எப்படி சமாளிக்கிறது? வாடா வாடா வாடா, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா. கல்லு வீசுறா, கல்லு வீசு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது. டேய் ஏதோ பொத்து ஏதாச்சும் பண்ணு. நீ குமியும் போது தான் நான் அவனை வெட்ட முடியும். அவ்வளோதான். ஏய் இவ்வளோ வெட்டினா குறையவே மாட்டேங்குது. கல்லு வீசு கல்லு வீசு கல்லு வீசு கல்லு வீசுடா. அவ்வளோதான்டா, கரெக்டான பொசிஷன். ஏய் இதெல்லாம் ரொம்ப மோசம்டா, இதெல்லாம் ரொம்ப மோசம். என்ன பவர் ஷாட்டுக்கு அவன் இறந்துருக்கணும். டேய் சரி பார்த்துக்கலாம் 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 பார்த்துக்கலாம். வாடி மாப்பிள்ள, அவ்வளோதான்டா, கரெக்டான பொசிஷன். சாகு. எனக்கு தான் ஹெல்த் ரொம்ப கம்மியாயிருச்சு இதுல. சீரியஸ்லிங்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. சரி பார்க்கலாம். ஏதாச்சும் கமெண்ட் பண்றதுனால பண்ணுங்க கைஸ் ப்ளீஸ். உங்க கமெண்ட்லாம் வெயிட்டிங்கு. நான் கமெண்ட்டுமே ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன், க்ளோஸ் பண்ணல. ஏதோ ஒரு கமெண்ட், ஏதோ ஒரு கமெண்ட் வந்தா போதுங்க. Hi bro, how is it going bro? Ask me anything in comment guys. A gorilla, உனக்கு இதே பொழப்பா போச்சு போ. இங்க என்ன ஏதாவது சாப்பிட வச்சிருக்கானா? மீட் வச்சிருக்கான். ஒரே ஒரு மீட்டா? ரெண்டு மீட். நூறு நூறு இரநூறு. ஹெல்த்தே கம்மியாக தான் இருக்குது. இந்த குரங்கு பையன் வேற. டேய் பையா வா, உன்னை வெட்டி தள்ளிட்டு போலாம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் வெட்டு தான். மிஸ் ஆயிடுச்சுடா, மிஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரு வெட்டு வெட்டு தான் அவன் எப்போ முடிஞ்சிருப்பான். அவ்வளோதான். ஏய் எனக்கு பவர் இருந்துச்சு கைஸ். நான் கூட ஏதோ சாப்பிடணுமோ குடிக்கணுமோ நினைச்சேன். பட் நல்ல வேளை எதுவும் பண்ண தேவையில்லை. உன்னை நம்ம தாராளமாக இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டு போகலாம். ம் ஓகே போலாமா? கத்தி அவனு உள்ள வச்சிருவான்னு நினைக்கிறேன். வச்சுட்டான், அவ்வளோதான். இதுக்கு மேல நம்ம கையில கண்ட்ரோல் இல்லை. கேமர் தானாவே வெளியே போயிடுவார். இந்த கேரக்டர் இருக்கிறவரு போயிட்டான், போய் நின்றுவான். ச்சே ஓகே, இப்போ நம்ம இன்னொரு கேம் விளையாட போறோம். அதான் சி இதுலேயே இன்னொரு லெவலு சலாட்டுவா ஃபோர்ட்ரஸ் அப்படின்ட்டு, அதுவும் நல்லா இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம அப்படியே லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். பண்ணிடுங்களே please.
The fortress of Shalatua was constructed by the Knights of Old so they could control the mountainous region of Erebor.
Fortress of Salatua fortress. இதுதான் நம்ம எப்படி குனிஞ்சிட்டே வர அப்படி பார்த்தீங்களா?
Many years ago, however, the Knights retreated.
இதுல மேஜிக்கல் moment இப்போ நடக்கும்.
Since then, a powerful orc clan has
அதை திறப்பாரு, எப்படி வெளியே வருவாருங்கிறத காட்ட மாட்டாங்க.
The orcs, the people who have always been independent and strong, now serve the enemy, compelled to fight by a force more powerful than they.
பாரு பாரு பாரு, திறந்துருச்சா? என்னடா நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் வரக்கூடாது. எப்படி மேலே இறங்குறது காட்டல. ம் நினைச்சேன் இதெல்லாம் காட்ட மாட்டாங்க இவனுங்க. இவனுங்க யாரு? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம். பத்த வச்சுக்கலாம். ம் பத்த வச்சுட்டு அப்படியே போனோம்னா இங்கிட்ட யாரோ இருப்பாங்களே. தலைவா இருக்கீங்களா? குட்டு மாமா தெரியுதா? தூரத்துல கருப்பா குட்டையா கட்டையா ஒருத்தர் இருக்கா பாருங்க. இவனுக்கு கம்பு விட்டு பார்க்கலாம். கரெக்டா வரணும், கரெக்டா வரணும். ஆ ஓடிட்டான்டா, ஓடிட்டான்டா, ஓடிட்டான். சரி ஓகே, போய் மாமா பார்க்கலாம். மாமா, ஐயோ மாமாவுக்கு மேல ரெண்டு அங்கிள்ஸ் வருவாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது புரியுது. வாடா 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 வா. ஐயோ டி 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 நீ ஏத்து பவர் ஷாட் விழுக மாட்டேங்குது. மேல வா மேல வா மேல வா மேல வா மேல வா. டி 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 என்ன பவர் ஷாட் இவனுக்கு கொடுத்தா இவனுக்கும் போயிட்டு இருக்கு. டி அவன் வேற கழுத மூத்திர குடிச்சிட்டு போறான்டா. டன். அங்க வருங்க, அவங்க கிட்ட ஏதாவது லைஃப் போர்ஷன் இருக்குது. நான் அதுக்கு கழுத மூத்திரம்னு பேர் வச்சுட்டேன். கோச்சுக்கு போனா சில சமயம் இப்படி கலாய்க்காம கோச்சுக்கு. அக்கா இன்னும் எவ்வளவு நிமிஷம் போய் போயிருக்குது கேம்? இருபது நிமிஷம் போயிடுச்சா? சாகுடா. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இவங்க ஷீல்டு எடுத்துக்கலாம் நம்ம. ஆ அடுத்து மாமா வேற பார்க்கணும். மாமா என்ன பண்ணுவாருன்னு தெரியல. மாமா குட்டு மாமா, என்ன கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது. ஸ்ட்ரக் ஆகுதுன்னு பார்த்தா ஸ்ட்ரக் ஆகுது. சார் சார் வாங்க சார், வாங்க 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 அண்ணங்கிட்ட வாங்க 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 வாங்க. அவ்வளோதான். உன்னை எப்படி கண்ணு விட முடியும்? உன்னை எப்படி விட்ட முடியும்? நான் சத்தான். வீர வெற்றி, சரியான வெற்றி. இப்ப நம்ம அவனை சுட்டு தள்ளியாச்சு. ஒரே நிமிஷங்க.
இருபத்தி ரெண்டு பேர் பார்க்குறீங்களா? ஏன் என் லைவ் ரீச் ஆக மாட்டேங்குது? என்ன காரணம்? டேய், இங்கே பாரு, மாமா போயிட்டு இருக்காரு, நடந்துட்டு இருக்காரு. இவ்வளோ நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. டேய் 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 டேய், ஏன்டா ஸ்ட்ரெக் ஆகுற? முக்கியமான இடம்டா இதெல்லாம். ஏன் லைவ் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான். சூப்பர் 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 சூப்பர், செம. இப்படி ஸ்ட்ரக் ஆகுது? அடப்பாவி, ஸ்ட்ரக் ஆகக்கூடாது. இங்கிட்ட ஒரு கொய்க்கா இருக்கான். போடு போடு போடு, சண்டை போடு போடு. அங்கிட்டு அங்கிட்டு ஒருத்தன் இருடா, வரேன்டா வரேன்டா. எனக்கே அம்பு கொட்டிட்டா. என்னடா கத்தி, என் சீடை உடைக்கிறீங்க? அவ்வளோதான், முடிஞ்சு. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தா கூட மனசு ஆறுதலா இருக்கும். என்ன யாருமே பார்க்க மாட்டேன். மாமா என்ன? ஐயோ தலைவா, வா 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 வா. வந்துட்டானா? அவ்வளோதான்டா, சூப்பர்ரா. வா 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 வா. இந்நேரத்துக்கு வெட்டியிருப்பாங்க. அவனோட ரவுண்டு காமிச்சு தான் கூட்டிட்டு போகணும். இந்த இடம் சரியில்லை, நம்ம அடுத்த இடத்துக்கு போடலாம். சரியா? ரத்தோரியோட கட் இது இதுல சரியா பவர் ஷாட் விழுகல. இங்கே விழுகுது, அங்க விழுக மாட்டேங்குது. இவன் சண்டை போடும்போது கொஞ்சம் பார்த்துருக்குன்னா நம்மளை வெட்டிடுவேன் இவன். அவ்வளோதான், பாதிக்கு மேல குறைஞ்சிருச்சு. உம் என்னடா இது, டக்குன்னு குறைய மாட்டேங்குது.
இன்னும் ஒரே ஒரு பவர் ஷாட் கரெக்டாக போட்டால் முடிஞ்சு அவனுக்கு. போடு, அவ்வளோதான், முடிஞ்சு சோலி. செம. ஏங்க அப்படியே லைவ் நிறைய பேர் பாருங்க, இப்போ யாருமே பார்க்கலைங்க. எனக்கு நானே லைவ் போட்டுக்கிட்டா அந்த ஆப்ஷனும் இல்லை. என்னடா இது? இருங்க, நான் லைவ் முடிச்சுட்டு வரேன். போர் அடிக்குதுங்க. இருங்க ஒரு ரெண்டே நிமிஷம், நம்ம லைவ் அப்புறம் கண்டினியூ பண்ணலாம்.